ஹாய், ஹலோ, வணக்கம். கிட்டத்தட்ட 46 வயது ஆகுது, இன்னமும் நான் திருமணம் செஞ்சுக்காத காரணம் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி நடிகை கௌசல்யா இப்போதான் ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. 80s 90s காலகட்டங்களில் பிரபலமாக வள வந்த நடிகை அப்படின்னு சொன்னால் நம்ம கௌசல்யா கண்டிப்பாக சொல்லலாம். இவங்களுக்கு இப்போ 46 வயது ஆகுது, இன்னும் திருமணம் செஞ்சுக்காததை பற்றி பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில நடிகைகள் சினிமாவில் முழு மூச்சாக இறங்கி திருமணம் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துருவாங்க. இன்றைய காலத்தில் சில நடிகைகள் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறாங்க. சில பேர் முக்கியத்துவம் கொடுத்து திருமணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய கெரியரையும் பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராகவே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. முதல் திருமணம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ரெண்டாவது முறையும் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி ரொம்பவே சூப்பராகவும் இருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 80s 90s காலகட்டங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகள் பார்த்தீங்கன்னா நடிகர்களாக இருக்கட்டும் நடிகைகளாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா இன்னமும் கிட்டத்தட்ட 40+ ஆகியும் இன்னும் திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறாங்க. அதில் நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்கள் 40 வயதுக்கு மேலே ஆகியும் திருமணம் செய்யாதவங்க அப்படின்னு சொல்லி கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகள் பார்த்தீங்கன்னா 40+ ஆகியும் திருமணம் செய்யாதவங்க யார் அப்படின்னு சொல்லி மேக் பண்ணியிருக்கேன், அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பார்க்காதவங்க கீழே யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கல அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பார்க்க பண்ணிக்கல அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படி நடிகை கௌசல்யா பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையாக வலம் வந்தவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணி நான் திருமணம் செஞ்சுக்காததுக்கு காரணமும் இதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய், நடிகர் பிரபு, நடிகர் தேவா, கார்த்தி, மம்முட்டி, மோகன்லால் என பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்தவங்க அப்படின்னா கண்டிப்பாக கௌசல்யா அவர்களை சொல்லலாம். தமிழ்ல முரளி நடிப்புல வெளியான காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படிங்கிற படத்துல தான், அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த படத்துல தான் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து நேருக்கு நேர் அப்படிங்கிற படத்துல பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஜோடியாகவும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சி நடிச்சிருந்தாங்க. பிரியமுடன் அப்படிங்கிற படத்துலையும் விஜய்க்கு ஜோடியாக கிடைச்சி வாய்ப்பு கிடைச்சி நடிச்சிருந்தாங்க. திருமலை படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல்ல ரகுவரனுக்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா விஜய் கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சில காலங்களில் படங்கள்ல இப்போ நம்ம பார்க்கறது முடியறதில்ல. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல அதுவும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் அம்மா அப்படிங்கிற கேரக்டரில் இப்போ நடிச்சுக்கிட்டு வராங்க. சொந்த வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன். எனக்கு இப்போ 46 வயது ஆகுது, இன்னமும் திருமணம் செஞ்சுக்காததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. சினிமாவில் ரொம்பவே பிஸியாக இருந்தப்போ நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். அது சில காரணங்களால் கல்யாணத்துக்கு வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா போக முடியலை. குடும்பம், குழந்தை அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா என்னால் கையாள முடியுமா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா எனக்கு பிரேக்கப் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம். அடுத்து பிஸியாகவும் அந்த டைமில் எனக்கு தொடர்ந்து படங்கள்லாம் எனக்கு வந்து அதிகமாக வாய்ப்புகள் கிடைச்சது. அதனாலையும் என்னுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிட்டே இருந்தது. இப்போ எனக்கு 46 வயது ஆகுது, இன்னமும் நான் திருமணம் செஞ்சுக்கலை அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய அம்மா கல்யாணம் பண்ணிக்க எனக்கு உன்னுடைய கல்யாணம் தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, நீ சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எப்போ நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு சம்மதிப்ப அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இப்போதைக்கு அந்த எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து ரெண்டே ரீசன் தான். ஒன்று, நான் அந்த டைமில் பிஸியாக ரொம்பவே படங்களை நான் நடித்தேன். ரெண்டாவது வந்து நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், அது இந்த காதல் பார்த்திங்கன்னா பிரேக்கப் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு விஷயத்தாலையும் தான் நான் திருமணம் பண்ணிக்கலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் கொடுத்த இன்டர்வியூவில் நம்ம நடிகை கௌசல்யா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு சில படங்களில் நம்ம அவங்கள பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சிஸ்டராகவும் அம்மா கேரக்டர் ரோலையும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடிகை கௌசல்யா திருமணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நடிகைகள் கண்டிப்பாக நிறைய பேர் திருமணம் செய்யாதவங்க, காணாமல் போனவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். இவங்களையும் சில நாட்களாக சில வருடங்களாக இவங்களை நம்ம இடையில பார்க்கல, திரும்ப ஒரு சில படங்களை பார்த்துட்டு இருக்கோம். இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.